அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மாசி மாதம் வந்துவிட்டாலே பெண்கள் எதிர்பார்க்கும் நாள் காரடையான் நோன்பு. இது மாசி முடிந்து பங்குனி பிறக்கும் நேரம், அதாவது மாசியும் பங்குனியும் கூடும் நேரத்தில் கொண்டாடப்படும். இதை பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுள் ஆரோக்கியம் கருதி வணங்குவர். இதை சாவித்திரி விரதம் என்றும் சொல்வார்கள். சாவித்திரி தன் கணவன் சத்தியவானை யமதர்மரிடமிருந்து மீட்பதற்கு இந்த பூஜையை மேற்கொண்டதாக கூறுவார்கள். வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டியும் வணங்குவர். இதை காமாட்சி நோன்பு என்றும் கௌரி நோன்பு என்றும் கூறுவர். இந்த நோன்பு மேற்கொள்ளும் பெண்கள் அரிசி மாவு, வெல்லம் இவற்றால் தயாரிக்கப்பட்ட அடை, வெண்ணெய் சேர்த்து பூஜை செய்வார்கள். திருமணமாகாத பெண்கள் மனம் போல மாங்கல்யம் கிடைக்க இந்த விரதத்தை மேற்கொள்வார்கள். இந்த நோன்பு இந்த வருடம் மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஆறு நாற்பது மணிக்கு பூஜை செய்யலாம். மாலை அஞ்சு இருபத்தஞ்சு மணிக்கே அஷ்டமி தேதி துவங்கி விடுகிறது. அடுத்த நாள் மதியம் மூணு இருபத்தி நாலு வரை அஷ்டமி திதி உள்ளது. இதனால் அஷ்டமி நேரத்துல நோன்பு வருவதால் சரடு மாற்றலாமா என்ற சந்தேகம் வரலாம். பொதுவாகவே தாலிச்சரடு மாற்றிக்கொள்ளும் ஆடிப்பெருக்கு, மீனாட்சி கல்யாணம், காரடையான் நோன்பு போன்ற சரடு மாற்றிக்கொள்ளும் நாட்களில் திதி பார்க்க தேவையில்லை. திதி, கரணம், நட்சத்திரம் போன்றவற்றை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நல்ல நாளா என்று மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு கணிக்கப்பட்டுள்ள நல்ல நேரத்தில் சரடினை மாற்றிக்கொள்ளலாம். சுப முகூர்த்த ஹோரை பார்த்துதான் தெய்வ திருமணங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. நாள் மட்டுமே கணக்கு என்பதால் விரத நாட்களை தவற விட்டு விடாமல் அந்த நாட்களில் தாலி சரடினை மாற்றிக்கொள்வது நல்லது. நோன்பிருக்கும் பெண்கள் அன்று மோர், தயிர், பால் சேர்க்கக்கூடாது. உருகாத வெண்ணெய், அடை, பாயசம் வைத்து உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் உனக்கு தருவேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று கூறி வழிபட்டு அம்பிகையை மனதார பிரார்த்தனை செய்து நோன்பு கயிறு கட்டுவார்கள். கணவரின் கையால் கட்டுவது இன்னும் சிறப்பு. இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். இந்த வருடம் நோன்பு நேரம் மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு முப்பத்தி ரெண்டு முதல் மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை. மாலை ஆறு ஐம்பது மணிக்கு சரடு முகூர்த்தம் உள்ளது. அந்தந்த இடத்தின் சூரிய உதயத்தை பொறுத்து வெவ்வேறு இடங்களில் இது நேரம் மாறுபடும். நோன்பு கடைபிடிக்கும் வழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அம்பாளை வழிபட்டு பக்கத்தில் இருக்கும் அம்மன் கோவிலுக்கு சென்று பூஜை செய்தால் இதுவும் நோன்பு இருந்த பலனை தரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.